ஜப்பானியர்கள் ஏன் இந்தியர்களை தங்கள் வீடுகளுக்கு வழக்கமாக அழைப்பதில்லை? ஒரு வருடத்திற்கும் மேலாக ஜப்பானில் வசித்து வந்த ஒரு இந்தியர் விசித்திரமான ஒன்றை கவனித்தார். அவரது ஜப்பானிய நண்பர்கள் கண்ணியமாகவும் உதவிகரமாகவும் இருந்தனர், ஆனால் அவர்களில் யாரும் அவரை தங்கள் வீட்டிற்கு அழைத்ததில்லை, ஒரு கோப்பை தேநீர் கூட குடிக்க வீட்டிற்கு அழைக்கவில்லை. குழப்பமாகவும் வேதனையுடனும், இறுதியாக ஒரு ஜப்பானிய நண்பரிடம் இது ஏன் என்று கேட்டார். நீண்ட மௌனத்திற்குப் பிறகு நண்பர் பதிலளித்தார், எங்களுக்கு இந்திய வரலாறு கற்பிக்கப்படுகிறது. உத்வேகத்திற்காக அல்ல, ஆனால் ஒரு எச்சரிக்கையாக. இந்தியர் ஆச்சரியப்பட்டு, ஒரு எச்சரிக்கையா? இந்திய வரலாறு ஒரு எச்சரிக்கையாக கற்பிக்கப்படுகிறது? தயவுசெய்து ஏன் என்று விளக்குங்கள் என்று கேட்டார். ஜப்பானிய நண்பர், எத்தனை ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்டார்கள் என்று கேட்டார். இந்தியர், ஒருவேளை சுமார் பத்து ஆயிரம் பேர் என்று பதிலளித்தார். ஜப்பானியர் தீவிரமாக தலையசைத்து, அந்த நேரத்தில் முன்னூறு மில்லியனுக்கும் அதிகமான இந்தியர்கள் இல்லையா என்று கேட்டார். அப்படியானால் உங்கள் மக்கள் மீது யார் அட்டூழியங்களை செய்தார்கள்? அவர்களை சவுக்கடி, சித்திரவதை மற்றும் சுட உத்தரவுகளை பின்பற்றியது யார்? ஜாலியன் வாலாபாக்கில் துப்பாக்கிச் சூடு நடத்த ஜெனரல் டயர் உத்தரவிட்டபோது யார் துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள்? ஆங்கில வீரர்களா? இல்லை, அது இந்தியர்கள்தான் என்று அவர் அழுத்தமாக கேட்டார். ஜெனரல் டயரை நோக்கி யாரும் துப்பாக்கியை நீட்டவில்லை, ஒரு நபர் கூட இல்லை. அவர் தொடர்ந்தார், நீங்கள் பேசும் அடிமைத்தனம், இது உங்கள் உண்மையான அடிமைத்தனம். உடலின் அல்ல, ஆன்மாவின். இந்தியர் அசையாமல், அமைதியாக, வெட்கத்துடன் நின்றார். ஜப்பானிய நண்பர் தொடர்ந்தார், மத்திய ஆசியாவிலிருந்து எத்தனை முகலாயர்கள் வந்தார்கள்? ஒருவேளை சில ஆயிரம் பேர் இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் உங்களை பல நூற்றாண்டுகளாக ஆட்சி செய்தனர். முகலாயர்கள் தங்கள் எண்ணிக்கையின் மூலம் இந்தியாவை ஆளவில்லை, அவர்களுக்கு வணங்கியது, அவர்களுக்கு கீழ்ப்படிந்தது, தங்கள் சொந்தத்தை காட்டிக் கொடுத்தது, முகலாயர்களுக்கு விசுவாசத்தை காட்டியது உங்கள் சொந்த மக்களே. உயிர் வாழ்வதற்காகவோ அல்லது வெள்ளி நாணயங்களுக்காகவோ உங்கள் சொந்த மக்களே மதங்களை மாற்றினர். அவர்கள் தங்கள் சகோதரிகளையும் மகள்களையும் முகலாயர்களுக்கு திருமணத்தில் கொடுத்தனர். உங்கள் சொந்த மக்களே உங்கள் ஹீரோக்களை ஆங்கிலேயர்களுக்கு காட்டிக் கொடுத்தார்கள். சந்திரசேகர் ஆசாத்தை யார் காட்டிக் கொடுத்தார்கள்? ஆல்ஃபிரட் பார்க்கில் அவர் மறைந்திருக்கும் இடம் பற்றி ஆங்கிலேயர்களுக்கு யார் தகவல் கொடுத்தார்கள்? பகத்சிங்கை தேசபக்தர்கள் என்று அழைத்து கொண்டவர்களின் காந்தி, நேரு அனுமதியின்றி பகத்சிங் எளிதாக தூக்கிலிடப்பட்டார்.
இந்தியர்களாகிய உங்களுக்கு வெளிநாட்டு எதிரிகள் தேவையில்லை. உங்கள் சொந்த மக்கள் அதிகாரம், பதவி மற்றும் தனிப்பட்ட ஆதாயத்திற்காக உங்களை தொடர்ந்து காட்டிக் கொடுக்கிறார்கள். அதனால்தான் நாங்கள் இந்தியர்களிடமிருந்து விலகி இருக்கிறோம். ஆங்கிலேயர்கள் ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூருக்கு வந்தபோது ஒரு உள்ளூர்வாசி கூட அவர்களின் படையில் சேரவில்லை. ஆனால் இந்தியாவில் நீங்கள் எதிரியின் படையில் மட்டும் சேரவில்லை, நீங்கள் அவர்களுக்கு சேவை செய்தீர்கள். நீங்கள் அவர்களை வணங்கினீர்கள். அவர்களை மகிழ்விக்க உங்கள் சொந்த மக்களை கொன்றீர்கள். இன்றும் கூட நீங்கள் மாறவில்லை. வரலாற்றிலிருந்து நீங்கள் எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளவில்லை. கொஞ்சம் இலவச மின்சாரம், ஒரு பாட்டில் மது அல்லது ஒரு போர்வைக்காக கூட நீங்கள் உங்கள் வாக்கு, உங்கள் மனசாட்சி மற்றும் உங்கள் குரலை சிந்திக்காமல் விற்கிறீர்கள். நீங்கள் கோஷங்களை உச்சரிக்கிறீர்கள், எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்கள், ஆனால் நாட்டிற்கு உங்கள் தியாகம் தேவைப்படும்போது நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? உங்கள் முதல் விசுவாசம் இன்னும் உங்கள் வீடு, குடும்பம், மனைவி, குழந்தைகள் மற்றும் செல்வத்திற்குத்தான். மீதமுள்ளவை நாடு மற்றும் மதம் நரகத்திற்குச் செல்லலாம். இதைச் சொல்லிவிட்டு ஜப்பானியர்கள் வெளியேறினர். அந்த இந்தியர் அங்கேயே தலை குனிந்து வெட்கத்தில் உறைந்து நின்றார். நாமும் ஒரு இந்தியரே.